Tube Tamil வணக்கம். இந்தியாவினுடைய பிரபல திரைப்பட நடிகை சரோஜாதேவி அவர்கள் மரணம் இந்தியாவிற்கு வெளியால் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பது குறித்த ஒரு வரலாற்று பதிவு. 1965ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரனும் சரோஜா தேவியும் இலங்கைக்கு வந்தார்கள். எம்ஜி ராமச்சந்திரன் இலங்கையிலிருந்து புறப்பட்டதன் பின்னதாக ஒரே ஒரு தடவை அப்பொழுது வந்திருந்தார். அவருடன் சரோஜாதேவியும் வந்திருந்தார். அன்று யாழ்ப்பாண நகரம் மக்கள் நடமாட முடியாமலும் வாகனங்கள் அசைய முடியாமலும் அப்படியே நின்று போனது. அப்படி ஒரு ஜன வெள்ளம் இதுவரை காணப்படவில்லை. எம்ஜி ராமச்சந்திரனையும் சரோஜா தேவியையும் பார்ப்பதற்கு மக்கள் கூடினார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மரணித்த பொழுது வந்த மக்களினுடைய எண்ணிக்கைதான் உலகத்தில் ஒருவருடைய இறுதி மரண நிகழ்விற்கு அதிகமான மக்கள் வந்த நிகழ்வு என்று அப்பொழுது 60களில் கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டது. அதுபோல யாழ்ப்பாணத்தில் மக்கள் நெரிசலாக கூடிய ஒரு தினமாக இந்த தினம் பதிவு செய்யப்பட வேண்டியதாக இருந்தது. இது எம்ஜி ராமச்சந்திரன் சரோஜா தேவிக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்த வரவேற்பாக இருந்தது. அத்தருணம் ஸ்ரீலங்காவினுடைய பிரதமராக இருந்தவர் காலம் சென்ற டட்லி சேனாநாயக்கா அவர்கள். அவர்களையும் எம்ஜி ராமச்சந்திரன் சந்தித்து மாலை அணிவித்திருந்தார். ஆனால் சரோஜாதேவி இலங்கையில் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன? 60களில் இருந்து 70கள் வரை இலங்கையில் இருக்கின்ற திருமண ஆல்பங்கள் மற்றும் புகைப்படங்களை எடுத்து பார்த்தால் பெருந்தொகையான பெண்களினுடைய ரோல் மாடலாக இருந்தவர் சரோஜா தேவிதான் என்பது தெரிய வரும். எத்தனையோ நடிகைகள் இருந்தாலும், நடிகையர் திலகம் சாவித்திரி இருந்தாலும் கூட சரோஜா தேவி என்பதுதான் அன்று கவர்ச்சி கன்னியாக பெண்கள் தங்களை அழகுபடுத்துவதற்கும் தங்களுடைய உடல் மொழிக்கும் கண்களில் மை பூசுவதற்கும் அதுபோல காதல் வாழ்க்கைக்கும் கூட சரோஜா தேவியினுடைய நடிப்பை ஒரு முன்னுதாரணமாக கொண்டார்கள் என்பதற்கு பல சம்பவங்களை அக்காலத்தே இலங்கை கண்டது. இவரை எல்லோரும் விரும்புவதற்கு காரணம் என்ன? எம்ஜி ராமச்சந்திரனும் சரோஜாதேவியும் யாழ்ப்பாணத்தில் இறங்கிய பொழுது அன்று நான் சிறுவனாக இருந்தேன். அப்பொழுது மக்கள் பேசிக்கொண்ட வார்த்தைகளில் முக்கியமானது, எம்ஜிஆர் பால் போல வெள்ளையாக இருக்கின்றார், அவரை போல சரோஜாதேவி வெள்ளையாக இல்லை, அவர் கருப்பாக இருக்கின்றார் என்று கூறினார்கள். கருப்பு வெள்ளை திரைப்படம் ஆட்சி செய்ததனுடைய அதிசயம் அதுதான். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஏரி என்கின்ற அந்த camera, black and white camera தான் நூற்றாண்டு பழமை கொண்ட கேமரா. அந்த கேமராவில் இருந்து ஓர் உருவம் மிகச் சிறப்பாக தெரிய வேண்டுமாக இருந்தால், அனைத்து பக்கங்களாலும் சரியாக தெரிய வேண்டுமாக இருந்தால், அத்தகைய ஓர் உருவமாக அமைந்தது சரோஜா தேவி ஒருவர் மட்டும்தான். எம்ஜி ராமச்சந்திரன் கூட அழகாக அமைந்தாலும் அவருக்கு ஒரு பக்கத்தினால் தான் வைக்க முடியும். சரோஜா தேவிக்கு அந்த நிலை இருக்கவில்லை. இதனால் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட அன்றைய பிரபலமான எல்லா கதாநாயகர்களுக்கும் பொருந்திய ஒரே ஒரு கதாநாயகியாக அவர் மட்டுமே இருந்தார். இதனால் அவரை எல்லோரும் விரும்பினார்கள். இவருடைய உடல் அழகை திரைப்படங்கள் தொடர்ந்து பாடின அன்று கவிஞர் கண்ணதாசன், கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா, உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா என்று பாடினார். இவருடைய கண் அழகே மிகச்சிறந்த சினிமா வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. காந்தமோ இது கண்ணொளிதானோ, காதல் நதியில் நீந்திடும் மீனோ என்று கல்யாண பரிசில் ஒரு பாடல் வரும். அதற்கு அவருடைய கண்களினால் கொடுத்த பாவனை அந்த திரைப்படத்தை கட்டி போட்டது. இதே வரிகள்தான் இப்பொழுது நதிகளில் மீன்கள் ஓடுதம்மா, அதில் நதிக்கொரு வலியும் இல்லையம்மா என்று இன்று டிக்டாக் பாடலாக வந்து கொண்டிருக்கின்றது அதிகமானவர்களினுடைய தயாரிப்புகளில். அம்பிகாபதி அணைத்த அமராவதி, மங்கை அமராவதி சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் பாடினார்கள். எனவே பாவலர்களுக்கு அழகை வர்ணிப்பதற்கான ஓர் அழகு சிலையாகவும் அவர் இருந்தார். இதுவே அவரை எல்லோரும் விரும்புவதற்கான காரணம். திரை மொழிக்கு அவருடைய உடல் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. பல வெற்றி படங்கள் அள்ளி குவிக்கப்படுவதற்கும் அதுவே காரணமாகவும் இருந்தது. அதேவேளை தன்னுடைய கடமையில் அவர் கண்ணாக இருந்தார். இன்று நடிகைகள் கரவன் வாகனம் இல்லாமல் தங்களினால் வெளிப்புற படப்பிடிப்பிற்கு வர முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது, அன்று இரண்டு பெண்களை ஒரு சேலை துண்டை பிடித்துக் கொள்ளுங்கள் மறைப்பாக என்று கூறிவிட்டு அதன் பின்னால் இருந்து உடையை மாற்றி உடனுக்குடன் நடித்து கொடுத்த ஒரு சாதனை பெண்ணாகவும், கதாநாயகர்களை விட அதிக சம்பளம் வாங்கிய சாதனை பெண்ணாகவும் அவர் இருந்தார். தமிழக திரையரங்குகளில் கிரனைட்டை வீசிய படங்கள் என்று கூறினால் இந்தியாவினுடைய திரைப்பட துறையானது ஒரு நதி போல ஓடி வந்தது. அந்த நதிக்குள் ஏற்பட்ட கிரனைட் வீச்சு போல வெடிப்பை ஏற்படுத்திய திரைப்படம் 1956ஆம் ஆண்டு வெளியான கல்யாண பரிசுதான். இந்த கல்யாண பரிசினுடைய கதை காதலை எப்படி தீர்மானிப்பது என்பதை இதுவரை இல்லாத ஒரு டிலிமா நிலையை, நெருக்கு வாரத்தை கதாநாயகிக்கு ஏற்படுத்துகின்றது. கதாநாயகியும் கதாநாயகனும் காதலிக்கின்றார்கள். ஆனால் கதாநாயகியினுடைய அன்பிற்குரிய அக்கா அப்பாவி அவள் ஒரு தலையாக தன்னுடைய காதலனை காதலிக்கின்றாள் என்று தெரிந்ததும் தன்னுடைய மூத்த அக்காவிற்காக காதலை தியாகம் செய்கின்றாள் கதாநாயகி. ஆனால் கடைசியில் தான் தெரிகின்றது தன்னுடைய தங்கை தனக்காக தியாகம் செய்திருக்கின்றாள் என்பதை அறிகின்ற பொழுது குழந்தை ஒன்றை பெற்று இறக்கின்றாள் அவளுடைய சகோதரி. எனவே இந்த இடத்தில் ஜெமினி கணேசனும் சரோஜாதேவியும் மீண்டும் இணைவார்களா என்றால் இல்லை. காதலிலே தோல்வியுற்றான் காளை ஒருவன் என்று அந்த படத்தை முடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கங்களில் அதிர்வலைகளையும் இது போன்ற திரைப்படங்களை தவிர்த்து இனி திரைப்படங்களை தயாரிக்க முடியாது என்கின்ற நெருக்குவாரத்தை திரையரங்கங்களுக்கு உள்ளே ஏற்படுத்தியது. இது காதல் என்பது தற்கொலை செய்யாமல் அணுக வேண்டிய ஒரு முறையை கூறினாலும் கூட மன வலியை இன்றும் அந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள் அந்த வலியிலிருந்து விடுதலை பெற முடியாத வலியாகவே இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த அழகான பெண்ணான சரோஜா தேவி காதலில் தோல்வியடைந்தால் அந்த அழகு காட்டிலெறித்த நிலவாக போய்விடுமே என்கின்ற வேதனை தான் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனாலும் Tamil சினிமாவை வேறொரு பரிமாணத்திற்கு நகர்த்திய ஒரு பெண் நடிகையாக இவர் இருந்தார். அதே காதல் கதையினுடைய இரண்டாவது பரிமாணமாக வந்தது 1968 தாமரை நெஞ்சம். தன்னுடைய நண்பிக்காக காதலை தியாகம் செய்கின்ற ஒரு பெண்ணாக நடிக்கின்றார். இந்த இடத்தில் கடைசியில் அவர் தற்கொலை செய்வதாக காட்டுகின்றார்கள். சரோஜா தேவி அந்த காதலை நிறைவேற்ற முடியாமல் இறந்து போவது இந்த உலகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பது ரசிகர்களினுடைய முடிவானது. இந்த கதையிலிருந்து வெளிப்பட்டார் கே பாலச்சந்தர். கல்யாண பரிசிலிருந்து வெளிப்பட்டார் டைரக்டர் ஸ்ரீதர். இந்த இருவரையும் வெளியில் கொண்டு வந்த இந்த இரண்டு படங்களின் ஒரே ஒரு கதாநாயகியாக இருந்தவர் சரோஜா தேவி அவர்கள்தான். அவர் காதலில் தோற்பதை இந்த உலகம் என்றுமே ஏற்றுக்கொண்டது இல்லை. எனவே சரோஜா தேவியை காதலில் வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான படம் என்ன என்றால் பணமா பாசமா என்கின்ற படத்தை KS Gopalakrishnan தயாரித்தார். பெரும் கோடீஸ்வர பெண்ணாக இருந்த சரோஜா தேவி ஏழையான பஸ் கண்டக்டர் ஆகிய காதலனை காதலித்து, அதே ஜெமினி கணேசன் தான், அவருடன் ஓடி போகின்றார். அங்கு குடிசை ஒன்றிற்கு உள்ளே அவர் மண் சட்டியில் அடுப்பில் இருந்து சமைத்து கணவனோடு வாழுகின்ற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவருடைய பெற்றோர் வரலட்சுமி, DK Bhagavathi இருவரும் அந்த குடிசையின் சன்னலால் பார்க்கின்ற பொழுது, எங்களுடைய வீட்டில் இவள் தங்க கிண்ணத்தில் பாலோடு சோறு கொடுத்த பொழுது அதை வேண்டாம் என்று எறிந்துவிட்டு விளையாடியவள் இன்று கணவனோடு வந்து இந்த பழைய சோறை சாப்பிடுவதில் மகிழ்ச்சி காண்கின்றாளே, ஆகா காதல் என்றால் எத்தனை பெரியது என்று அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற அந்த இடமாக பணமா பாசமாவில் காதலை வெற்றி பெறுவதற்கு பணம் முக்கியமல்ல, கௌரவம் முக்கியமல்ல, இருவருடைய உள்ளத்து உணர்வுகளே அந்த வெற்றியை தரும் என்பதும், பணம் பாசம் இந்த இரண்டில் காதல் என்கின்ற பாசமே வெற்றி பெற்றதாக எடுத்துரைத்த பொழுது அந்த பாசத்தின் வெற்றியாக நின்றவர் சரோஜா தேவி அவர்களே. அந்த திரைப்படம் பெற்ற வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. பிரபல கதாநாயகர்களுடைய படங்களை எல்லாம் உடைத்து தூளாக்கி பெரு வெற்றி பெற்றது. அதற்கு காரணமாக இருந்தவரும் இவர்தான். KS Gopalakrishnan சாதாரணமான ஒருவர் அல்ல. சங்க காலத்தில் இருந்த காதலன் காதலியினுடைய உணர்வைத்தான் பணமா பாசமா படத்தின் மூலமாக கொண்டு வந்தார். கல்யாண பரிசு, தாமரை நெஞ்சம் இரண்டும் சரோஜா தேவியினுடைய காதல் தோல்வியை ஏற்க முடியாததனால் குவிந்த மக்களின் தொகையாக இருந்தது. பணமா பாசமா சரோஜா தேவியினுடைய காதல் வெற்றியை பாராட்டுவதற்காக குவிந்த சனமாக இருந்தது. கல்யாண பரிசு, தாமரை நெஞ்சம் இரண்டையும் விட பணமா பாசமா தான் மக்களால் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படமாகவும் மகிழ்ச்சியான படமாகவும் மக்களினுடைய மனதில் மன நிறைவு தந்த படமாகவும் இருந்தது. தாமரை நெஞ்சமும் கல்யாண பரிசும் இன்றும் மக்களுக்கு பலி தரும் படங்களாகவும் இருக்கின்றன. அதேவேளை சரோஜா தேவியினுடைய நடிப்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் வருவதற்கு காரணமாக இருந்தது.
அன்று 1967 திமுக ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது வெளிவந்த திரைப்படம் எம்ஜி ராமச்சந்திரன், சரோஜாதேவி, ஜெயலலிதா நடித்த அரச கட்டளை திரைப்படமாகும். இந்த படத்தில் நாடோடி மன்னனில் இருந்து ஆரம்பித்த சரோஜாதேவி எம்ஜி ராமச்சந்திரனுடைய கதாநாயகன் கதாநாயகி உறவு பிரிகின்ற ஒரு இடமாக இந்த திரைப்படம் அமைகின்றது. ஜெயலலிதாவினுடைய வரவு கடைசியில் எம்ஜி ராமச்சந்திரன் ஜெயலலிதாவை கரம் பிடிப்பதாக முடிகின்ற பொழுது Tamil திரை உலகில் சரோஜாதேவியினுடைய சருகல் ஆரம்பிக்கின்றது. அத்துடன் அவருடைய திருமணம் நடைபெறுகின்றது. எம்ஜி ராமச்சந்திரன் துப்பாக்கி பிரயோகம், அதைத் தொடர்ந்து தேர்தலில் திமுக வெற்றி, ஜெயலலிதாவின் பிரவேசம் என்று மாற்றமடைந்து செல்லுகின்றது. இந்த இடத்தில் பண்பாடும் பறவையே என்ன தூக்கம், ஆண்டாண்டு காலம் நாம் வாழ்ந்த நாடு, அன்னை தந்தை மக்கள் சுற்றம் வாழ்ந்த நாடு என்று அவர் நடித்த பண்பாடும் பறவையே என்ன தூக்கம் என்கின்ற பாடல் எல்லோரையும் விழிப்படைந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க செய்து இன்று வரை வீழ்த்த முடியாத ஒரு கட்சியாக திமுக இருப்பதற்கான காரணம் சரோஜா தேவியினுடைய பங்களிப்பு அரச கட்டளையில் இருந்ததுதான். எம்ஜி ராமச்சந்திரனுடைய திரை வாழ்விலும் பெருமாற்றத்தை ஏற்படுத்தியவர். நாடோடி மன்னனில் இவருடைய வரவு பெரிய வெற்றியை கொடுத்தது. அதைவிட பெரிய வெற்றி எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வழங்கியது எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் தான். அதில் சரோஜா தேவி எம்ஜி ராமச்சந்திரன் இணைந்திருந்த நடிப்பானது மிகப்பெரிய வெற்றியை எம்ஜி ராமச்சந்திரனுக்கு கொடுத்து அவரை சூப்பர் ஸ்டாராக ஆக்கிய படம் அதுதான். சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் எம்ஜி ராமச்சந்திரனுடன் 26 படங்களில் நடித்தாலும் கூட சிவாஜி கணேசனுடன் நடித்த பார்த்தால் பசிதீரும் உள்ளிட பல படங்கள் மிக முக்கியமானவை. இதில் கலைஞர் மு கருணாநிதியின் வசனத்தில் வெளியாகிய இருவருள்ளம் மிக முக்கியமான திரைப்படமாகும். இதில் தன்னை விரும்பாத ஒருவனை திருமணம் முடித்து அவனோடு வாழுகின்ற வாழ்க்கையிலே படுகின்ற துயரத்தை இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா, இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா என்று பாடிய அந்த இதய வீணை என்கின்ற தலையங்கம் பின்னாளில் இதய வீணை என்கின்ற கதையாக ஆனந்த விகடனில் மணியன் எழுதி பெருவெற்றி பெற்றது. அது எம்ஜி ராமச்சந்திரன் மஞ்சுளா நடித்து இதய வீணை என்கின்ற திரைப்படமாகவும் வருகின்ற அளவிற்கு இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா என்ற பாடலுக்கு அவர் கொடுத்த நடிப்பே முக்கியமாக அமைந்தது. பிற்காலத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அவரை அரசியலுக்கு வரும்படி அழைத்தார். வந்திருந்தாராக இருந்தால் தமிழக முதல்வராக ஜெயலலிதா இருந்த இடத்தில் சரோஜா தேவி இருந்திருப்பார் என்பதும் உண்மைதான். கருப்பாக இருந்தாலும் உடல் அழகும் அவருடைய தோற்றமும் நடிப்பும் குரலும், அவருடைய குரலில் மழலை Tamil பின்னி விளையாடியது. கன்னடத்தை பிறப்பிடமாக கொண்ட இவருடைய Tamil அப்படி இருந்தது. கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லைக்கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம் என்று கவிஞர் அவரை வர்ணித்தார். கன்னித்தமிழ் திருவாசகத்தை போலவே கல்லை கூட கனியாக்குகின்றது உன்னுடைய Tamil என்று அவளை பாராட்டினார். அதுதான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று ஒரு பாடல் இருக்கின்றது. அதுபோல உருக வைக்கின்ற வாசகத்தை பேசினார் இவர் என்று இவருடைய தமிழை போற்றினார் கண்ணதாசன். இப்படியாக Tamil திரை உலகில் ஒரு கதாநாயகி இருந்தால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சரியான ரோட் மேப்பை வரைந்தவர் சரோஜா தேவி தான். எம்ஜி ராமச்சந்திரன் மீது இருந்த அன்பு காரணமாக ராமச்சந்திரன் என்கின்ற ஒரு பெயரை வைத்திருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. எம்ஜி ராமச்சந்திரன் மீது மிகுந்த பாசத்திற்குரியவராக இவர் இருந்தார். சரோஜா தேவி தன்னுடைய 87வது வயதில் வயோதிபம் காரணமாக மரணமடைந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கை என்பது தமிழ் திரை உலகின் கதாநாயகிகளுடைய வாழ்க்கையில் வெற்றி கதாநாயகியாக வலம் வந்த, பிற்கால வாழ்க்கை சருகல் அடைந்து விரக்தியில் முடிந்து போகாமல் வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டிய ஒரு கதாநாயகி யார் என்றால் அது சரோஜாதேவி அவர்கள்தான் என்று கூறக்கூடிய அளவிற்கு அவர் வாழ்ந்து காட்டி விடைபெற்றிருக்கின்றார். அவருடைய பாடல்கள் இன்றும் காதோடுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. பெண்கள் இல்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன், வண்டி இழுத்து பிழைப்பவனும் வாழ நினைப்பது பெண்ணாலே என்று அவர் பாடினார். வண்டி இழுத்து பிழைப்பவன் கூட வாழ நினைத்த ஒரு வரலாற்றை எழுதி விடைபெற்றிருக்கின்றார் அவர். இது டியூப் தமிழனுடைய திரைப்பட நடிகை சரோஜா தேவி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தொடர்பான சிறப்பு சித்திரமாகும். இது டியூப் தமிழுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.